ஐயோ ஓட்டு போப்பதே, மக்களை திசை திருப்புறதுக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. நாம இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடினதுல இருநூத்தி நாற்பதுல மைனாரிட்டி ஆட்சியா போயிட்டாங்க. ஏ அவன் ஓட்டு திருடையா, களவாணி பையன் பாத்துருந்துக்க, களவாணித்தனம் பண்ணி நம்ம ஓட்டை பூரா எடுத்து அவன் ஜெயிச்சுட்டே இருக்கான், அவனை அடிச்சு தூக்கணும். தம்பிகளா, நாங்க அடிச்சு முடிக்கணும்னு இருந்தா அல்லது இந்தி தான் எங்க எதிரின்னா நாங்க முத இந்தி பிரச்சார சபா பூரா அடிச்சு நொறுக்கி இழுத்து மூடி இருப்போம். பீகார்ல மட்டும் மூணு லட்சம் பேருக்கு ஜீரோ அப்படின்னு வீட்டை கொடுத்து அதுக்கு பதில் சொல்லி உங்க தேர்தல் ஆணையர் சிக்கினாரு. நீ போய் அங்க தெரு தெருவா போய் இந்துக்கள் சனாதனம், இந்துக்களை ஒழிக்கணும்னு சொன்ன போயாயே, நான் உன்னை இந்து நம்பிதானே வந்தேன், நீ என் அடிமடியில கை வச்சு காலி பண்ணிட்ட. வணக்கம் தோழர்களே. கடந்த ரெண்டு நாளா சங்கிகள் காது கருக கருக கதறாங்க, பதறாங்க, முதல் ட்விட்டா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க, சவால் விடுறாங்க. என்னையா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, பீகார்ல ஏற்கனவே ஒருத்தர் தனியா நின்னு அடிச்சு ஆடிட்டு இருந்தாரு, நம்ம ராகுல் காந்தி. இன்னைக்கு பல மாநிலங்களினுடைய தலைவர்களும் ஒரு ஒருத்தரா போய் அந்த பேரணியில பங்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், வாக்கு உரிமை யாத்திரை. அந்த வாக்குரிமை யாத்திரையில மக்கள் லட்சக்கணக்கில் கலந்துட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான கிரௌடு, அலைகடலை போல வந்துட்டு இருக்கிறாங்க. இத பார்த்துட்டு ஏற்கனவே சங்கிகளுக்கு அல்லு விட்டுருச்சு. ஐயோ இந்த தேர்தல்ல என்ன பண்ணியும் ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற ஒரு சங்கட்டமான சூழலுக்கு சங்கிகள் போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில வேற வேற மாநிலத்தில் இருக்கிற இந்தியா கூட்டணியில இருக்கிற தலைவர்கள்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாநில தலைவர்கள் போயிட்டு இருக்கிறாங்களே, இது இன்னும் பெரிய பலமாயிருச்சு. இதை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அப்ப என்ன பண்ணலாம், ஐயோ ஓட்டு போப்பதே, மக்களை திசை திருப்புறதுக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுகளா நாம? ஏன்னா மக்களே நம்ம பக்கம் இருக்காயா. நம்ம ரஜினி சொல்லுவார்ல ஒரு படத்துல, போடா கடவுளே எங்க பக்கம்டானா, நம்ம சொல்றோம் போடா மக்களே எங்க பக்கம்டா அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு சூழல். காரணம் வீடியோ பாருங்களேன். பாத்தீங்கல்ல, இது மட்டுமா, ராகுல் காந்தி போறாருங்க, அவர் மேல பூவை பூவை எடுத்து அப்படி போடுறாங்க மக்கள் மாடியில நின்னு. அப்ப எத்தனை பெரிய மரியாதையும் அன்பும் அந்த மக்கள் காட்டுறாங்கன்னு பாத்துக்கோங்க. பாருங்க, வேற லெவல் சம்பவங்க, வேற லெவல். ஏற்கனவே மக்கள் எல்லாம் அலையலையா திரள ஆரம்பிச்சிட்டாங்க. கோடி மீடியாக்களுக்கு எதிராக நின்று மீடியாக்கள்ல உண்மையா போய் மக்களை சந்திச்சு என்னென்ன திருட்டுத்தனம் நடந்திருக்குன்றத ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் தங்கள் வாக்குரிமையை இழந்தவர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க.
வந்து நின்னு அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையத்திற்கு தேள் கொட்டியது போல இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில இருந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போறாரு. ரெண்டு நாளா கதர்னாங்க பாருங்க, அது எப்படி நீங்க போகலாம்? நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கதர்னதை நேத்தே பார்த்துட்டோம். மிச்சம் இதரி அண்ணாமலா சுவானதி கதர்னதை இன்னைக்கு பார்த்து விட்டுருவோம். என்ன வேண்டாம் நடந்துச்சுன்னா, ஸ்டாலின் போய் அங்க போட்ட வெடி இருக்குல்ல, அது வேற லெவல் வெடி. நேத்தே கொஞ்சம் பார்த்தோம், ஒரு ரெண்டு மூணு செய்தி மட்டும் சொல்றேனே. அவர் போன உடனே சொல்றாரு, இங்க பாருங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நான் வந்திருக்கேன்னு கூட்டமே கைதட்டி பயங்கர வரவேற்பு ஆரவாரம். அதுக்கப்புறம் நானூறு தொகுதிகளை ஜெயிப்போம்னு சொன்னாங்க. நாம இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடினதுல இருநூத்தி நாற்பதுல மைனாரிட்டி ஆட்சியா போயிட்டாங்க. நான் இன்னும் சொல்லுவேன், நம்ம ஓட்ட திருடாம இருந்திருந்தா அந்த எழுபத்தி ஒன்பது அந்த தொகுதிகளை திருடி கைப்பற்றாம இருந்திருந்தா இந்த மோடி ஆட்சி மூன்றாவது முறை வந்திருக்கவே வந்திருக்காது. அந்த எழுபத்தி ஒன்பது சீட்டு நம்ம கையில இருந்தா முன்னூத்தி முப்பது சீட்டோட அடிச்சு ஆடுற ஒரு பெரிய ஆட்சியை நாம் அமைத்திருப்போம். அததான் இன்னைக்கு சிக்கி சீரழிறாங்க. சரி, அதுலயும் கடைசியா நம்முடைய முதலமைச்சர் சொல்லிட்டு வந்தாரு, நான் வந்து உங்களை பாக்குறேன், எப்ப பாப்பேன், அடுத்து வெற்றி விழாவில் கண்டிப்பாக நான் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு முதலமைச்சர். இதெல்லாம் காண்டாயிட்டானுங்க அங்க இருக்கிற சங்கிகளும் லோக்கல் சங்கிகளும் பயங்கர கதர் கதறாங்க. அதுல உள்ளூர் சங்கி இருக்குல்ல நாராயணன், நம்ம கூட நாராவாய் நாராயணன் செல்லமா அழைப்போம்ல, அந்த நாராயணன் தான் சவால் விட்டுருக்காப்புல முதலமைச்சருக்கு. நான் முதலமைச்சருக்கு சவால் விடுகிறேன், உங்களுக்கு தன் தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, முதுகெலும்பு இருந்தா நீங்க போய் கேளுங்க. பீகார்ல போய் நாங்கள் சனாதனத்தை ஒழிக்க போகிறோம் சொல்லி ஓட்டு கேட்டு வாங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, நீங்க தான் கொள்கை குன்றாச்சே, திராவிட மாடல் சுயமரியாதை சிங்கமாச்சே, எங்க போய் கேளுங்க அப்படின்னு போட்டிருக்காரு. எனக்கு என்ன சிரிப்புனா, நாங்க ஏயா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணும், நீ தான் வகையா சிக்கிருக்கியே, கொத்த மாட்டிருக்கியே, அப்புறம் நாங்க அதை வச்சு செஞ்சுட்டு போறோம், நாங்க ஏன் சுத்தி வளைச்சு ஓட்டு கேட்கணும், இப்படி மூக்க தொட்டு போறோம், நாங்க ஏன் இப்படி தொடணும்? நான் என்ன கேக்குறேன், நாங்க கொத்தா தேர்தல் ஆணையம் சிக்கிருச்சு, மோடியும் சிக்கிட்டாப்ல. என்னென்ன ஆதாரம்னு அத்தனை ஆதாரத்தையும் வழி வழியா போட்டாச்சு. அதுவும் பவர் பாயிண்ட் பாயிண்ட் வச்சு பிரசன்டேஷன் கொடுத்து மொத்தமா முடிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் மிச்ச மீதாரிய மீடியாக்கள் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோடி மீடியா தான் வாய் திறக்காம இருந்துச்சு, மத்த எல்லா மீடியாவும் வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ சிக்கிட்ட வகையா நான் ஏன் கஷ்டப்பட்டுட்டு போய் சனாதனம் என்பது என்ன தெரியுமா, நம்மளை எல்லாம் வந்து மேல கீழன்னு பிரியுது, நம்ம வந்து தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களும் பழங்குடி மக்களும் ஒன்றாக நின்று எதுக்கும் விட்டு ஆத்தாத்தனும் தேவையே இல்லை. ஏ அவன் ஓட்டு திருடையா, களவாணி பையன் பார்த்துருந்துக்க, களவாணித்தனம் பண்ணி நம்ம ஓட்டை பூரா எடுத்து அவன் ஜெயிச்சுட்டே இருக்கான், அவனை அடிச்சு தூக்கணும், முடிஞ்சா.
அவ்வளவுதான். இதைத்தாயா அங்க செஞ்சிட்டு இருக்கோம். என்ன வீராவசனமா பேசுறீங்க? புத்திசாலித்தனம் முக்கியம் மிஸ்டர் நாரவாய். அதுல சில சங்கிக கர்மா வலியது. முத குருமான்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? கர்மா, கர்மம், வினை எல்லாம் தெரியுமா? என்னய்யா பதி பசு பாசம் தெரியுமா? முன்பிறவி பின்பிறவி எதுவுமே தெரியாது. அவங்க சொல்ற கோட்பாடும் தெரியாது, அவங்க சொல்ற கொள்கையும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அடிச்சு விடுறது கர்மா வலியது. எதுக்கு ஏன்னு பார்த்தா, இங்க தென்காசியில ரயில்வே ஸ்டேஷன்ல எழுதியிருந்த இந்திய அழிச்சாங்களாம். இங்க இருக்கிற திமுக காரங்க இந்திய போய் அழிச்சாங்களாம். பாருங்களேன், அழிச்சாங்களா? இப்படி நீங்க தமிழ்நாட்டுல இந்திய அழிச்சிங்களே, அங்க என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? ஹிந்தி எழுத்து பின்னாடி இருக்க முன்னாடி ஸ்டாலினும் கனிமொழியும் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க. இதத்தான் போட்டு கர்மா வலியது, இந்தி வேணா இந்தி வேணானீங்க, ஆனா இந்தி எழுத்துக்கு முன்னாடி உட்கார வேண்டியதாயிடுச்சே மிஸ்டர் ஸ்டாலின் போட்டிருக்காங்க. இந்த கூமுட்டைகளை வைத்துதான் நம்ம அரசியல் பண்ண வேண்டியிருக்கு. என்ன சொல்றோம்னா தம்பிகளா, நாங்க அடிச்சு முடிக்கணும்னு இருந்தா அல்லது இந்தி தான் எங்க எதிரின்னா நாங்க முத இந்தி பிரச்சார சபா பூரா அடிச்சு நொறுக்கி இழுத்து மூடி இருப்போம். நாங்க அப்படி செய்யவே இல்லை. தென்னிந்தியாவிலே அதிகமா இந்தி படிக்கிறவங்க தமிழ்நாட்டுல இருந்தா படிச்சு போறாங்க. ஆறு லட்சம் பேர் படிக்கிறாங்க வருஷத்துக்கு. ஏன் நாங்க இந்தி பிரச்சார சபாவை அடிக்கல உடைக்கல? ஏன்னா நாங்க இந்திக்கு எதிரி கிடையாது. நீ இந்தியை எங்க மேல திணிக்கிறதுக்கு நாங்க எதிரியா பாக்குறோம், அவ்வளவுதான். எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரி கிடையாது. ஆனால் எந்த மொழியும் எந்த வழியில் நீங்கள் திணிக்க முயன்றாலும் அதை எதிர்ப்போம். நாங்க மட்டும்தான் முதல்ல எதிர்த்துட்டு இருந்தோம், இப்பதான் இந்தியாவே எதுக்குதே. அதான் மகாராஷ்டிராவில வச்சு செஞ்சாங்களே உங்களை, அரண்டு அடிச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கையை தூக்கிட்டு தெருவுல ஓடுனீங்களே, மறந்துட்டீங்களா? கர்மா குர்மாவா? நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். நாங்கள் இருமொழி கொள்கைத்தான் ஏற்றுக்கொள்வோம். மும்மொழி கொள்கை என்ற வடிவத்துல நீ எதை திணிச்சாலும் ஏத்துக்க மாட்டோம். அதுல நாங்க தெளிவா இருக்கோம். வானதி அக்கா வந்துட்டாங்க. வானதி அக்கா வந்து அப்படியே அப்படியே அறிவப்புறம் புளிஞ்சிருக்காங்க. ராகுல் காந்தி பொய்யான ஆவணங்களை, போலி ஆவணங்களை வைத்து பேசுனதுதான் நிரூபிக்கப்பட்டுருச்சுல. ஆமா, யாரு நிரூபிச்சாங்க? எவங்க நிரூபிச்சாங்க? தேர்தல் ஆணையம் வாயே திறக்கல. தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த பேப்பர்ஸை வச்சுதான் நம்ம ஒர்க்கே பண்ணிருக்கிறாங்க. அந்த பேப்பரை வச்சுதான் மகாதேவபுராவெல்லாம் மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிஞ்சிங்க, அசிங்கப்பட்டீங்க. பீகார்ல மட்டும் மூணு லட்சம் பேருக்கு ஜீரோ அப்படின்னு வீட்டை கொடுத்து அதுக்கு பதில் சொல்லி உங்க தேர்தல் ஆணையர் சிக்கினாரு. தெருவுல வீடு இல்லாதவங்க, தெருவுல வசிக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க மரியாதை கொடுத்து அவங்களெல்லாம் ஓட்டாளரை மாட்டிருக்கோம், அதனால அவங்களுக்கு வீடு இல்லாதனால ஜீரோன்ற நம்பரை போட்டிருக்கோம். என்னன்னா உருட்டு உருட்டுங்க.
ஏதாவது ஒரு இடத்துல ராகுல் காந்தி சொன்னது பொய் அப்படின்னு நிரூ- நிரூபிக்கப்பட்டதா? இல்லை. நீங்க உங்க வாட்ஸ்அப் வாந்தி குரூப் இருக்குல்ல, எவன் வாந்தி எடுத்தாலும் திரும்ப நக்கிட்டு வாந்தி எடுப்பீங்களே, அந்த வாந்தி குரூப்ல போட்டு விட்டதுன்னு நினைக்கிறேன். அத அக்கா படிச்சுட்டு பேசுறாங்க. வட இந்தியர்களை அசிங்கப்படுத்திட்டு மாட்டு மூத்திர மாநிலம் சொல்லிவிட்டு இப்ப என்ன உங்களுக்கு அக்கறை? நாங்க இப்பயாத்தான் சொல்றோம், உங்களை எல்லாம் நம்பி ஏமாந்தவங்க தான் வட இந்தியர்கள். நீ கை தட்ட சொன்னப்ப கை தட்டினாங்க, லைட் அடிக்க சொன்னப்ப லைட் அடிச்சாங்க, மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொன்னப்ப மாட்டு மூத்திரம் குடிச்சாங்க. ஏன்னா அந்த மக்களை கல்வி அறிவற்றவர்களா போதைக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் எண்டு கார்டு போட்டாச்சியா. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அவங்கள அவ்வளவு அறிவற்றவர்களாக கல்வியற்றவர்களா வச்சு அவ்வளவு வேலை முடிச்சு விட்டீங்க நீங்க. இன்னும் சொல்ல போனா அவர்களை மதவெறியர்களா மாத்தி எங்க பார்த்தாலும் மத கலவரம் வர்றதுக்கான வேலைகளை நீங்க செஞ்சீங்க வட இந்தியால. வட இந்தியாவுல உங்க அயோக்கியத்தனத்தை நாங்க சுட்டி காமிச்சா பாருங்கள் பாருங்கள் ஐயோ வட இந்தியர்களை சொல்லிட்டாங்க. மோடி எதிர்த்து கேள்வி கேட்டாலோ மோடி ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ நாங்க உங்களுக்கு எதிரியாயிருவோம். மோடி எதிர்த்து கேள்வி கேட்டா இந்து விரோதி, மோடி ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டா தேச விரோதி. இதானே நீங்க சொல்றது. எத்தனை பார்த்திருக்க மாட்டோம். தேர்தல் ஒழுங்கா நடந்துச்சுன்னா பாஜக தோத்துருன்றாரு. உண்மைதானே? நீங்க பண்ண தில்லு முள்ளுதான் மொத்தமா வெளியே வந்துருச்சே. அப்புறம் எதுக்கு போட்டு மூடி பூசி மூழ்கி எதுக்கு மாட்டிட்டீங்க? ஒண்ணு தப்பிக்க ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சரண்டர் ஆயிருங்க. அம்பிட்டுட்டேன். அதுக்கு எதுக்கு கதறிட்டு கிடக்குறீங்க? எஸ் ஆர் சேகர்னு ஒருத்தர் கோவை கோயம்புத்தூர்காரு, அவர் அப்படியே பயங்கர புலி மாதிரி போட்டிருக்காரு. நாங்க வச்சு செஞ்சுட்டு இருக்கோம் தெரியுமா வட இந்தியால. இந்த இவரு ஸ்டாலின் பேசுனது, அவங்க பையன் பேசுனது, திமுக காரங்க பேசுனது எல்லாத்தையும் எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் ஹிந்தியில வந்து சப்டைட்டில் போட்டு நாங்க பூரா பரப்பிட்டு இருக்கோம். பரப்பி கிழிச்ச பரப்பி அப்படியே அடிச்சு. நான் என்ன கேக்குறேன்னா, என்னத்தை அறுத்து தள்ளுனீங்க நீங்க பரப்பி? மக்கள் உங்க மேல கடும் கோவத்துல இருக்கீங்க. நீ மொழிய பேசினாலும் இனத்தை பேசினாலும் அல்லது கடவுளை பேசினாலும் கேட்கிற மூட்லயே மக்கள் இல்ல. மக்கள் அங்க தங்களுடைய உரிமை பறிக்கப்பட்டதுக்கு எதிராக கடுமையான கோவத்தோட இருக்காங்க. அங்க நீ என்ன உருட்டினாலும் உன்னை கேட்டு கேடு கட்டன்னு தான் நினைப்பான். ஏன்னா நீ என் ஓட்ட திருடி இருக்க, என்னை ஏமாத்தி இருக்க, என்னை வந்து மோசம் பண்ணிருக்க. அப்படி இருக்கிற நீ ஒரு விஷயத்த சொன்னா அது உண்மை இல்லை என்றுதான் அவர் நம்புவாங்க. புரியுதா? இதுக்கு இடையில இந்த கோடி மீடியாக்கள் இருக்குல்ல, என்டிடிவி மாதிரியான கோடி மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு கதறலுங்க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பயணத்தை போட்டு அங்க இருக்கிற பாஜக காரங்கிட்ட அப்புறம் பேட்டி எடுத்து அவனுக்கு அப்புறம் கதறினாங்க. ஒரு இந்து பண்டிகைக்கும் ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொன்னதே கிடையாது. ரொம்ப முக்கியம், ஒரு இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லவே இல்லை. இவர்கள் வட இந்தியர்கள்லாம் இழிவுபடுத்துறாங்க, இன்னைக்கு இங்க வந்து வந்து ஓட்டு கேட்கிறாங்க அப்படின்னு பேட்டி பூரா என்டிடிவி எல்லாத்துலயும் பேட்டி. ஏங்க தேசிய ஊடகங்கள்லாம் கதறோ கதர்னு கதறுதுங்க. சரி அப்படியே இந்த பக்கம் வாங்க, நம்ம ஆளுங்க செஞ்ச சிறப்பான சம்பவத்தை சொல்றேன். ராஜேஷ்குமார்னு ஒரு வழக்கறிஞருங்க. அவரு இவரு ராகுல் போற வழியில வெயிட் பண்ணி அவருக்காக காத்திருந்து அவர் கூட நடக்கிறார். யாரு அந்த ராஜேஷ்குமார்னு பத்திரிகைக்காரங்க போய் கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, இங்க பாருங்க, நான் வந்து ஒரு பிராக்டிசிங் லாயர், நான் இப்பதான் பிராக்டிஸ் பண்ணிக்கிறேன் லா, என் பேர் ராஜேஷ்குமார். நான் போன முறை ஓட்டு போட்டது பாஜகவுக்கு. இந்த முறை நானு ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கிறேன். ஓட்டு லிஸ்ட் வந்து வெளியிட்டுருச்சு தேர்தல் ஆணையம். வெளியிட்ட பிறகு நம்ம ஓட்டு இருக்கான்னு செக் பண்றதுக்காக நான் போய் பாக்குறேன். கடைசியில ஏன் ஓட்டே இல்லைன்ட்டானுங்க. அப்ப எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிருக்காங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கிறேன்றாரு பாருங்க.
आपका क्या नाम?
मेरा नाम राकेश कुमार है, मैं यहाँ प्रैक्टिसिंग लॉयर हूँ। और एक बात बताना चाहूँगा।
अच्छा, तो राकेश जी, आप लोग काले कोट वाले से तो पूरे भारत के लोग डर रहे हैं, आप लोग राहुल जी से क्या मिलने आए थे?
नहीं नहीं, हम लोग किसी को डराते वराते नहीं है। हम लोग का काम है न्याय, अन्याय के लिए लड़ना और न्याय प्रदान करवाना, जिसमें जुडिशरी भी हमारे साथ रहती है।
हाँ, अच्छा, हाँ।
मेन हम लोग राहुल जी के सपोर्ट में आए हुए हैं।
ரெண்டாவது சிறப்பான சம்பவம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் அங்க பீகாருக்கு போக பீகார்ல இருந்து அந்த போட்டோஸ் காணொலி எல்லாம் வச்சு நம்ம பசங்க பாட்டை எடுத்து போட்டு முடிச்சானுங்க பாருங்க. வாக்குகள் எல்லாம் போலியா, வாக்காளர் ஏய்த்தது மோடியா பாட்டு. வாக்குகள் எல்லாம் போலியா, வாக்காளரை ஏய்த்தது மோடியா, இவிஎம் மெஷின் தேவையா, எலெக்ஷன் கமிஷன் சொல்லுமா, இந்த மாதிரி பாட்டை போட்டு மிரட்டி விட்டுருக்காங்க பாருங்க. அங்க இருந்து இங்க சுட சுட வந்து நிக்குது.
வாக்குகள் எல்லாம் போலியா, வாக்காளரை வைத்தது மோடியா? வாக்குகள் எல்லாம் போலியா, வாக்காளரை வைத்தது மோடியா? இவிஎம் மிஷின் தான் தேவையா, எலெக்ஷன் கமிஷனே சொல்லையா? இவிஎம் மிஷின் தான் தேவையா, எலெக்ஷன் கமிஷனே சொல்லையா? எங்கடா ஜனநாயகம்?
இதுக்கு இடையில அண்ணாமலை தாம் பங்குக்கு பயங்கரமா. அதுலயும் இவங்கெல்லாம் ஹிந்தியில, அதாவது திமுக காரங்க பேசுனாங்கல்ல, அந்த பேச்சையெல்லாம் ஹிந்தியில சப்டைட்டில் போட்டு ஒரு வீடியோ தயார் பண்ணி அதை அவங்க அங்க புறம் பரப்பிட்டு இருக்காங்களாம். அதுல ஒன்ன தூக்கி இவர் போட்டிருக்காரு பாருங்களேன்.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக bjp வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க, படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவராக சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாரு? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரிந்த காரணம்லாம் நீங்க ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
இதெல்லாம் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க நாலாயிரம் பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணார், ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டார். நீங்கள் போகிற வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறி அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
மாநிலத்தவர் தமிழகத்தில் செய்யும் வணிகத்தில் வரி முறைகேடு செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் மூர்த்தி, அவர்களை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழக வணிகர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இப்போது வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிற போக்கு அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் அப்படியே இங்கு தங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்குவது மட்டுமில்லாமல் வாக்காளர் அட்டையும் வழங்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இது கடுமையான பாதிப்பை தமிழ் உணர்வுள்ள இயக்கங்களுக்கு, தமிழ் தேசிய பற்றுள்ள இயக்கங்களுக்கு அல்லது திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறது.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே. பீகார்ல இருந்து நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம் அல்லவா?
நான் என்ன சொல்றேன், ரஜினி சொல்லுவார்ல, அக்கட சூடு கண்ணா. இப்ப பாரு இந்த வீடியோவை
वोट अधिकार यात्रा।
பாத்தீங்கல்ல, கேஜிஎஃப் மியூசிக்க போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க இந்திக்காரங்க. இதாயா நடந்துட்டு இருக்கு. நீ கதறு, சப்டைட்டில் போடு, நீ போய் அங்க தெரு தெருவா போய் இந்துக்கள் சனாதனம், இந்துக்களை ஒழிக்கணும்னு சொன்ன போயாயே, நான் உன்னை இந்து நம்பி தானே வந்தேன், நீ என் அடிமடியில கை வச்சு காலி பண்ணிட்ட, நான் எதுக்கு உன் கூட நிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. பாக்கலாமா?